ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் கொய்யா இலையை வச்சு ஒரு அழகான கிராஃப்ட்டு தான் பண்ண போகிறோம். கிராஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது, சின்ன வயசில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு விளாண்டுருப்போம். குட்டீஸ்களுக்குலாம் இந்த மாதிரி அசைன்மெண்ட் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து கொய்யா இலையை வந்து ஒரு சின்ன வளையல் வச்சு, குட்டி குழந்தையோட வளையல் வச்சு நான் வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இலையை கட் பண்ணும்போது பார்த்து சேஃபாக தான் கட் பண்ணணும். ஏன்னா இலை வந்து கொய்யா இலைங்கிறதுனால நடு இதுலேருந்து நெளிஞ்சிட்டே வந்துடும், இடையில கட் ஆயிரும். அதனால் பார்த்து தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிவிட்டு பெரிய ரவுண்டாக கட் பண்ணுறதுக்காக நான் செலோ டேப் வந்து ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோன்னு டெடி தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து சின்ன காதுக்கு, டெடி காதுக்கு வந்து நான் வந்து சின்ன இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். காலுக்கு காதுக்கெல்லாம். இப்போ வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பென் சைடு ஒட்டலான்னு பார்த்தேன், நல்லா ப்ளெயினாக தெரியும்னு. அது வந்து ஒட்ட மாட்டேன்ருச்சு. ஃபெவிக்கால்னால் ஒட்டியிருக்கும், கம்னால் ஒட்டலை. நடுத்தண்டு இருக்கு இல்லையா, அதனால் ஒட்ட மாட்டேன்ருச்சு. அதனால் நான் வந்து முன் பக்கம் பின்னாடி பக்கமே வச்சு ஒட்டிட்டேன். இப்போ தலையும் இதை வச்சாச்சு, காது வச்சாச்சு, காது கையெல்லாம் வச்சாச்சு. சின்னதாக ஒரு அரேஞ்ச் தான் பொட்டு வைக்க போகிறோம். பொட்டு வச்சு கண்ணெல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், டெடி மாதிரி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய், thanks for வாட்சிங்.